Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். தொடர்ச்சியாக நமது தொலைக்காட்சியில் நம் செட்டிநாட்டில் கடந்த வாரம் நடந்தது என்ன என்கிற ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்பலாம் என்ற ஒரு திட்டம் இருந்தது. அது சமீப காலமாக நாம் நிறைய செய்யவில்லை. இப்பொழுது திரும்ப தொடங்கி இருக்கிறோம். கடந்த வாரம் நம் செட்டிநாட்டில் நடந்தது என்ன? காசி மேலாண்மை கழகத்திற்கான அந்த ஒரு பொதுக்குழு கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. இதை பற்றி நம்முடன் பேசுவதற்காக நமது அன்பிற்கினிய புதுப்பட்டி ராமநாதன் வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க வந்து பொதுக்குழுவுக்கு நீங்க போனீங்களா?
சொல்லுங்க. இல்லை, நான் பொதுக்குழு உறுப்பினர் எல்லாம் கிடையாது.
உறுப்பினர் இல்லை. சரி சரி சரி.
உறுப்பினர் கிடையாது.
ஏன்னா அதை பற்றி பேசுகிறோம்.
அதாவது இப்போ நம்ம சென்ற வாரம் நடந்தது என்ன, நம்ம என்ன நடந்துச்சுன்னு தான் பேச போறோம்.
சரி சரி சரிங்க.
சரியா?
சரி சரி. ம்.
அப்படிங்கும்போது இப்போ வந்து இப்போ சென்ற வாரம் வந்து காசி மேலாண்மை கழகத்துடைய பொதுக்குழு கூட்டியிருக்காங்க.
ஆமாம்.
அதில் வந்து 2 முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்காங்க.
ம்
ஒன்று வந்து பிப்ரவரி மாதம் தேர்தல்.
ம்.
ரெண்டாவது, அதாவது முதல்ல இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து இருந்ததை விட இப்போ 25% அதிகமாக மாற்றிருக்காங்க.
25% அதிகமாக.
20%.
ம் ம்.
அதாவது 50 பேருக்கு ஒன்று, அதுக்கப்புறம் ஒவ்வொரு 100க்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா.
சரி சரி. போன முறை இருந்தது எவ்வளோ தானே?
323.
சரி
அது இப்போ வரப்போகிறது இன்னொரு எக்ஸ்ட்ரா 160.
சரி.
முதல் டோட்டலாக 485 பேர் வரப்போகிறாங்க.
இப்போ அது என்ன சொல்கிறாங்க, எல்லா கோவில்களுக்கும் எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்க மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது எல்லா கோயிலுக்கும் எல்லா பிரதேசத்துக்கும் வர்றது ஒரு பக்கம் கரெக்டு தான். ஆனால் இது வந்து இப்போ வந்து நம்ம வந்து நிறைய பேர் ஆசைப்படுறதுனால இது ஓகே.
சரி.
ஆனால் வருங்காலங்களில் ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு இதுக்கு ஆள் கிடைக்குமாங்கிறது தான் தெரியாது.
ம் ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் 10 பொதுக்குழு உறுப்பினர் வந்துருவாங்க.
இல்லை, இப்போ ரெண்டு கான்செப்ட். இப்போ வந்து என்னன்னா, நம்ம மதுரையில் வந்து நம்ம அந்த சிக்கரானந்தவனம் மீட்பு குழு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பாராட்டு விழா நடந்தது.
ஆமாம்,
அதை நம்ம பதிவு பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி நிறைய உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தோம். அதை அதில் வந்து நம்ம மூத்த அழகப்பண்ணனுக்கும் அப்போ அந்த அவங்களுடைய டீம் ராமசாமி அண்ணா அவங்க டீமுக்கு பெரிய பாராட்டு விழா நடந்தது.
ஓகே ஓகே.
அதில் வந்து நம்ம சோசியல் மீடியா பேசும்போது என்ன சொன்னாங்க, இது வந்து என்ன எம்பி எலெக்ஷனா, அவ்வளவு பெரிய ஒரு ஜபர்தஸ்து இதுக்கு எதுக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க வந்து இந்த காசி தலைவரை செலக்ட் பண்றதுக்கு உண்டான, அதாவது அவர் சொல்றது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
என்னமோ பெரிய தேர்தல் மாதிரி அதுக்கு எம்பி தேர்தல் தோத்து போயிரும் போல இருக்கு. இவர் 1 கோடி, அவர் 2 கோடி, அவர் 3 கோடி. எப்பவுமே என்னை மன்னிச்சுக்கிடுங்க, தேர்தலுக்காக செலவு செய்பவர்கள் அதை வசூல் செய்யத்தான் நினைப்பார்கள். தயவு பண்ணி அதை தூக்கி எறிங்க. இது சமுதாயத்துக்காக. தேர்தலில் வேண்டாம் என்னை பொறுத்த மட்டும். அந்த காலத்தில் எப்படி தெரியுமா, ஆரம்ப காலத்தில் கூட்டம் போடுவாங்க. நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கேன். அழகுசுந்தரம் செட்டியார் என்னை அழைத்து கொண்டு போனார்கள். எல்லாரும் உட்கார்ந்து இருப்பாங்க. ஒரு பெரியவர் எந்திரிப்பார். நடந்த நிகழ்ச்சி காரைக்குடியில். அந்த ஆனா ராவணமான ஆனா லேனா ஆனா முத்துவீரப்ப செட்டியாரை நாங்கள் இந்த முறை தலைவராக தேர்ந்தெடுக்க நினைக்கிறோம், நகரத்தார்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்பாங்க. எல்லாம் பேசாமல் இருப்பாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆக விட்டு ஒரு பெரியவர் எந்திரிப்பார். நாங்கள் எல்லாம் அதை ஆமோதிக்கிறோம். முடிஞ்சு போச்சுங்க.
இவர் 1 கோடி, அவர் 2 கோடி, அவர் அங்க போனாரு, இவர் இங்க போனாரு, 78 ஊருக்கும் போனாரு, சுத்தினாரு, ஒன்றும் கிடையாது. நல்லா நடந்துச்சு. என்னைக்கு தேர்தல் வந்ததோ அப்போ தேர்தலுக்கு செலவழிச்ச பணத்தை எடுக்கணுங்கிற எண்ணம் உள்ள ஆட்களும் உள்ளே சேர்ந்து விட்டார்கள். அன்னைக்கு தொல்லை வந்துருச்சு.
அதாவது நீங்க சொல்றீங்களே எம்பி தேர்தல்ன்ட்டு, அதை விட மிகப்பெரிய தேர்தல்.
ம்
அதாவது ஒவ்வொரு மதத்திற்கும் எப்படி வந்து நீங்க வந்து ஜெட்டா இதுக்கெல்லாம் போறீங்க பார்த்தீங்களா?
ம் ம்
ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு இடம் இருக்குல்ல, அதே மாதிரி நம்ம இந்து மதத்திற்கு போக வேண்டிய இடம் காசி.
ஆமா. சரி.
அந்த காசியில ஒரு தடவையாவது அரசாகணும்.
ம் ம் ம்
புரியுதா உங்களுக்கு? ஒரு தடவையாவது அரசாகணும்.
புரியல நீங்க சொல்றது.
அதாவது காசி சங்கத்தில் நீங்க தலைவராக இருந்தால் காசியை அரசாள்வதற்கு சமம்.
சரி
எம்பி தேர்தலை விட அதிகமானது சார்.
சரி சரி.
புரியுதா உங்களுக்கு? இன்னொன்று, நீங்க சொல்ற தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்
ஒரு நாளைக்கு சராசரி இப்ப இருக்க தலைவர் இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருக்க தலைவர் இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி தலைவர் இருக்கட்டும், எல்லாருமே ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
சம்பாதிக்கிறாங்கன்னா எப்படி?
அதாவது அவங்க தொழில் இல்ல, அந்த தொழிலை விட்டுட்டு இதுக்கு வராங்கன்னா எதுக்காக வராங்க?
அவங்களுடைய தொழில். ம் ம்
கௌரவம் ஒண்ணுதான். இதுல வந்து கௌரவத்துக்காக தான் வர்றதே ஒழிய இதுல இருந்து எந்த விதமான தலைவர்கள் வந்து சம்பாதிக்கிறாங்கிறது கதை.
ம்
ஆனா கீழே இருக்கவங்க அதை ஒரு இது பண்ணுவாங்க.
ம்
ஆனா தலைவர்கள் வந்து இது வந்து நீங்க சொல்ற எம்பியை விட மிகப்பெரிய தேர்தல் சார்.
ஒரு கௌரவத்துக்காக.
கௌரவத்துக்கு இல்லை, இது அரசாங்கத்துக்கு. அதனால இது வந்து காசி வந்து அதை விட மிகப்பெரியது.
ம் சரி.
இது முதல் பாயிண்ட்.
இது வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
அதே என்னுடைய பாயிண்ட், எல்லாருடைய பாயிண்ட்டுமே யாரை வேணாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு 1 கோடி 2 கோடி செலவு பண்ணவங்க தான் இருக்காங்க இதுக்காக.
சரி, இப்ப ஐயா சொல்றாங்க, நீங்க செலவு பண்ணி வர்றவங்க திருப்பி அந்த செலவை திருப்பி எடுக்கத்தான் பார்ப்பாங்களே தவிர சர்வீஸ் பண்றதுக்கு வர முடியாது அப்படிங்கிற.
இது வரைக்கும் வந்து எந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுத்தவங்க திருப்பி எடுக்கிறதுக்காக ஏதாவது கேட்டிருக்காங்க?
ம் ம் ம்
இப்ப திருப்பதிக்கு போறோம், அங்க போட்டு எங்கேயோ ஒரு சம்பாதிச்சா போடுறோம். அது மாதிரி எல்லா கோயிலும் நீங்க சேவை பண்றீங்க, கும்பாபிஷேகம் கொடுக்குறீங்க, அங்கேயே எடுக்கிறீங்க.
ம் சரி
நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து யாரும் வந்து அந்த மாதிரி கோயிலிருந்து எடுக்கிற வேலை கிடையாது.
சரி சரி
இப்ப இவங்களும் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கான அவசியமே கிடையாது.
சரி.
ஏன்னா முதல்ல இருந்த தலைவர் வந்து சொர்ணலிங்கம் பண்ணார், அடுத்தவங்க இருக்க தலைவர் வந்து பழனியில மடம் கட்டினார், அதுக்கடுத்த தலைவர் இப்போ வந்து சித்ராலிங்கம் வந்து மீட்டிருக்காரு.
ம் சரி. ம் ஆமா.
ஓகேவா? இது 3 பெரிய வேலைகள் இருக்கு. நீங்க சொல்ற ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நியமனத்துல என்ன ஒரு பெருசா நடக்குது? அப்ப வந்து வருமானமே இல்லாம தான் இருந்திருக்காங்க.
ம் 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 வருமானம் இந்த சென்ஸ் என்ன புரியல.
உண்மையா? அப்ப வந்து அதாவது அந்த கோயிலுக்கான அன்னன்னைக்கு பூஜை செலவுக்கே வருமானத்துக்கு வழி இல்லாம தான் இருந்திருக்காங்க. இப்ப இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னன்னா 1864 ஆரம்பிச்சது காசி மேலாண்மைக் கழகம்.
ம் மேலாண்மை கழகம் தொடங்கின வருஷம்
இது 1864.
சரி.
அதுக்கப்புறம் அது பலகைக்கு மாறி ரிஜிஸ்டர்ட் ஆனது 1934.
ம் சரி
அதுக்கப்புறம் 42 38 47 ரெண்டாம் உலக போர் வந்துச்சு.
சரி
அப்பதான் வந்து காரைக்குடிக்கு மாத்தினாங்க. அது வரைக்கும் அங்க காசிலேயே இதுலேயும் தான் இருந்தது, கல்கத்தாலையும் தான்.
சரி.
ஓகே, அதனால இது வந்து சம்பாதிக்கிறது சம்பாதிக்கலங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது சார்.
ம் சரி சரி.
இது வந்து ஒரு கௌரவ போஸ்ட் சார். இந்த போஸ்ட்ல அதாவது ஒவ்வொருத்தங்களும் அதாவது அவங்களுக்குன்னு ஒரு அதாவது நம்ம சிவ இது பண்றோம், சிவ தீட்சை அப்படிங்கிறோம், அந்த மாதிரி சிவ தீட்சை மாதிரி இது ஒரு உயர்ந்த ஒரு இது சார்.
சிவதீட்சை. ம்
எல்லா இப்ப இருக்க எல்லா பொதுக்குழு உறுப்பினரையும் கேளுங்க, இதுல ஒரு தெரியாது இல்லைன்னு யாராவது ஒரு நகரத்தார் சொல்லட்டும், வேணா பார்த்துக்கோ.
ம் ம். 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 ம்.
ஏன்னா வந்து காசி தான் வந்து நீங்க வந்து கடைசி இதுக்கு போக வேண்டிய இடமே.
ம்.
அந்த இடத்துக்கு நீங்க போறது வந்து ஒரு பெருமையான ஒன்று. இதுல சம்பாதிக்கிறதெல்லாம் அப்படி சம்பாதிச்சாங்க, யார் சம்பாதிச்சாங்கன்னா அவங்களே சொல்ல சொல்லுங்களேன்.
சரி. ரைட், ரைட்.
அதெல்லாம் சும்மா கதை.
சரி.
அடுத்து
அடுத்து வந்துண்ணே, இப்போ வந்து இது ஒன்று. இதுக்கு பிறகு வந்து இப்போ இந்த எண்ணிக்கை கூடுறதுனால வந்து நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, பிற்கால 2-3 வருஷம் கழிச்சு ஆட்களே வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க. அது எந்த அளவில், அதை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி வர வைக்கிறது, அதை சொல்லுங்க.
சரி, முதல்ல பொதுக்குழு உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அதை முதல்ல சொல்லுங்க.
ம். ம். சொல்லுங்க, எனக்கு தெரியல, சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஒவ்வொரு கோயிலுக்கும் எத்தனை கோயிலுக்கோ அந்த கோயில் பிரதிநிதித்துவம் இருக்குன்றதுக்காக 50 பேர் இருந்தால் ஒரு ஆளும் 100 பேர் அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க.
ம். இப்போ புதுசா.
இல்லை, எப்பவுமே எடுக்கிறது அப்படித்தான்.
ம். ம்.
இப்போ வந்து எண்ணிக்கை கூட்டியிருக்காங்க, அப்பவும் அதே தான்.
சரி.
சரிங்களா? அந்த மாதிரி தான் எண்ணிக்கை கூட்டுறாங்க. அதுல வந்து மொத்தம் வந்து 5 கணக்கு வச்சிருக்காங்க.
சரி.
என்னன்னா, இப்போ நான் ஒரு பதவிக்கு போட்டிடுறேன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நான் முதல்லயே ஒரு காரியக்காரர்கிட்ட சொல்லிட்டேன்னா உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, எனக்கு அதை வந்து அந்த பொதுக்குழு உறுப்பினருக்கு எங்களுக்கு அதை ஒதுக்கி வச்சிருவாங்க.
ம். ம். சரி.
இது நியமன பதவி, அதை விருப்பத்தை சொல்றது.
சரி.
அப்புறம் நியமனம் எப்படின்னா, அங்க இருக்க ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயில்காரங்களை மட்டும் கூட்டிட்டு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரை மட்டும் வச்சு பண்றது நியமன பதவி. இப்ப நியமன பதவினா அந்த கோயில்காரங்களை இருக்கவங்க எல்லாரையும் உட்கார வச்சு அதுக்கப்புறம் எத்தனை பேர் வேணுமோ அதுல எடுக்கிறதுக்கு நியமன பதவி.
சரி.
இதுக்கு அடுத்து மூணாவது ஒன்று இருக்கு. ஒரு வேளை கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நியமனத்துக்கு ஒத்துக்கலைன்னா குழுக்கள் போடுவாங்க.
ம்.
இந்த மூணுக்குமே ஒத்துக்கலைன்னா அதுக்கு இது தேர்தல். அதாவது அந்த எத்தனை பேர் புள்ளி இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தேர்தல். இந்த தேர்தல்லையும் முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கோர்ட்டு.
ம்.
இதுக்கு நம்ம இதுல பொதுக்குழு உறுப்பினருக்காக கோர்ட்டுக்கு போனதும் இருக்கு, இந்த 5 கதையுமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
கோர்ட்டுக்கு போனது இருக்கு. ம்.
கோர்ட்டுக்கு போய் ஒரு 3-4 வருஷம் சும்மாவே கிடந்ததெல்லாம் இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கு.
இது நம்ம காசி மேலாண்மை உறுப்பினர் பதவிக்கு.
இல்ல பொதுக்குழு உறுப்பினர், அதாவது இதுக்கே சண்டை வராது சார். இந்த தலைவர் பதவியோட இந்த உறுப்பினருக்கு தான் சார் பிரச்சனையே வரும்.
ம். ம்.
அதுவும் இந்த கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண இதெல்லாம் வந்து, அதாவது காரியக்காரர்கள் வந்து அவங்களுடைய சுய லாபத்துக்காக பாதி பேரை வரவிடாம தடுத்தாங்க.
ம். ம்.
அதாவது நல்லா சேவை செய்யறவங்க இது பண்றவங்க, அதனால அவங்க தான் லாஸ் ஆனாங்க.
ம்.
எப்படி லாஸ்ன்னா, இப்ப இந்த 3 வருஷம் பீரியட்ல மட்டும் சொல்ல கேட்டுங்க, இந்த 3 வருஷம் பீரியட்ல கல்வித்தொகை உதவித்தொகையும் கொடுக்கல, முதியோர் உதவித்தொகையும் கொடுக்கல. சரி,
இல்லை, அதுக்கு வந்து காரணங்கள் வேற வேற சொல்றாங்களே, கொரோனா அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது.
ஓகே, வருமானம் இல்லையில, கொரோனா கொடுத்தீங்கல்ல, யாரும் நகரத்தார் கொடுத்தீங்களா?
ம். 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 ம்.
எங்க போச்சு? அது வந்து எல்லாம் மூலக்காரன் இருங்க சார், கொரோனாவுக்கு உதவி கொடுத்தாங்க, அது யாருக்குன்னா மூலக்காரனுக்கு மற்றவனுக்கு தான் போச்சு.
இல்லை, நகரத்தார் யாரும் வாங்கி. ம்.
அப்படியே யாராவது நகரத்தாருக்கு போச்சா?
ம். ம்.
போகல.
ம். ம். இது டேட்டா கன்ஃபார்மான டேட்டா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கொரோனாவில வந்து நகரத்தாருக்கு போகல. கொரோனா உதவி அந்த இது எல்லாருக்கும் அரிசி மூட்டை எல்லாம் கொடுத்தாங்க, அது மூலக்காரனுக்கு அவங்க தான் போச்சு.
சரி.
அப்படியே அது கன்ஃபார்ம் டேட்டான்றதை வச்சுக்கோங்க.
சரி.
இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த காரியக்காரர்கள் வந்து இவங்க நியமனம் பண்ணாங்கல்ல, அதாவது விருப்பம் இல்லாதவர்களை நியமனம் பண்ணாங்க இந்த போன ட்ரிப்பு.
ம்.
இப்போ இருக்கிற பாதி பொதுக்குழு உறுப்பினர் விருப்பம் இல்லாதவங்க தான்.
சரி.
அதனால என்ன ஆச்சுன்னா, பாதி பேர் மீட்டிங்கே அட்டன் பண்ணல.
ம்.
அதாவது 2 வருஷம் மீட்டிங் வந்து இது நடந்துச்சு ஆன்லைன்ல, அப்புறம் ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் இது நடந்துச்சு, அதுல யாருமே மீட்டிங் அட்டன் பண்ணல.
ம். சரி.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கல்வி உதவித்தொகையோ இதையோ யாரும் கேட்கவும் இல்லை.
சரி.
இதனால இவங்களுக்கு தான் ஊர் கிடைக்க வேண்டியது கிடைக்காம போச்சு.
ம். ம். ம்.
அதனால இனிமேலாவது வர இதை வந்து எந்த அளவுக்கு நீங்க பொதுக்குழு உறுப்பினர் நீங்க ஸ்ட்ராங்கா பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஊருக்கு வந்து நல்லா இருக்கும்.
ரைட்.
ஓகேண்ணே. இப்போ வந்து இந்த இன்னொரு கணக்குக்கு வருவோம். இப்போ வந்து நம்ம மூத்த உலகனுடைய வழிகாட்டுதல் அந்த விஷயத்தையும் நம்ம டிஎஸ்பி முத்துக்குமாரண்ணன், தலைவர் ராமசாமி இவங்களுடைய செட்டப்பில் வந்து இந்த சிக்ரா நந்தவனம் வந்து மீட்கப்பட்டது. இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி சொன்னோம், அங்கே வந்து முன்னாங்கிறவனோட போராடி அதை மீட்டிருக்காங்க. நம்முடைய சொத்துக்கள் கல்கத்தா உட்பட பல்வேறு இடங்கள்ல இருக்கு. இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி முன்னாக்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட போராடி எப்படி மீட்கிறதுங்கிறத பற்றி பேசுனீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது முன்னா வந்து அந்த முன்னா மட்டும் கிடையாது, எல்லா பக்கமும் அவங்க லெவலுக்கு ஏற்ற அளவுக்கு முன்னா இருக்கான், இன்க்ளூடிங் சென்னை வரைக்கும்.
சரி. ம் ம்.
பாதி பேர் தங்குனா வாடகை தர்றது கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
எங்கே நம்ம நகரத்தில்?
ஏதோ ஒரு இடத்துல நகர விடுதிகளில் தங்குற இடத்துல பாதி இடத்துல வாடகை தரதுல மகமா வரி தர்றது கிடையாது. இதுவாது பரவாயில்ல முடிஞ்ச. ஏன்னா இப்போ ஒரு தடவை இப்போ தலைவர் பலராமசாமி பேசும்போது சொன்னாரு, நம்மளுடைய வில்லங்க சரிகிட்ட பார்த்தீங்கன்னா 30 வருஷம் ஒண்ணுமே இருக்காது.
ம் ம்
அதனால யாராவது ஒருத்தன் வரி கட்டினா அவன்கிட்ட மாறிட்டு பட்டா போட்டா.
ம்
இப்ப நீங்க முன்னா பத்தி சொன்னீங்க, சின்ன முன்னா பெரிய முன்னா எல்லா இடமும் இருக்காங்கன்ட்டு. அதனால இப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காசியில பண்றாங்களோ இல்லை கோவிலூர்ல பண்றாங்களோ இல்லை எதுல பண்றாங்களோ தெரியாது, முதல்ல லீகல் ப்ரொடக்ஷன் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து மொத்தம் 4 பேர், ஒரு அரசியல்வாதி, ஒரு வக்கீல், ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, அடுத்தது ஒரு இங்கேருந்து நம்ம அசோசியேட்லேருந்து நம்ம சங்கத்துலேருந்து ஒருத்தர், இந்த 4 பேர் சேர்ந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் வந்து இப்போ அவங்க சித்ரானந்தவனத்தை மீட்டு இதை வந்து கை கொண்டாந்தது மாதிரி இன்னும் கல்கத்தாவில் பெரிய இதெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் மற்ற எல்லா இடங்களையும் இருக்குது. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே சில சொல்ல முடியாத போன ட்ரிப் வாட்ஸ்அப்பில் வந்த இடங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி இடங்கள் தமிழ்நாடு முழுக்கவே இருக்குது, யாரை வேணாலும் கேட்டு பாருங்க. அதில் வந்து அங்கங்கே சின்ன சின்ன முன்னாக்கள் அவங்கவுங்க லெவலில் அதை இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனாலயாவது ஒன்று காசிக்காக ஒரு அசெட் ப்ரொடக்ஷன் கவுன்சில் ஒன்று உருவாக்கணும், இல்லை நகரத்தார் அசெட் ப்ரொடக்ஷன் கவுன்சில் உருவாக்கணும், தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பர்மாவில் இழந்தது நிறைய, இதுல இழந்தது நிறைய, அது மாதிரி இதுலேயும் ஆயிடக்கூடாது. அதுக்காவது இவங்களுக்கு ஒன்றும் இப்போ இவங்களே இப்போ இந்த கவுன்சிலில் இவங்களே நியமிக்கலாம். நம்மளுடைய ரிட்டையர்டு ஐபிஎஸ் முத்துக்குமார், அதே மாதிரி வந்து இவங்க அழகப்பண்ண, அதே மாதிரி இவங்க பலராமசாமி, ப்ளஸ் இன்னும் ஒரு பொதுவாள், முதல் 4 பேர் அமைச்சு அவங்கள கவுன்சில் அமைச்சு பண்ணாங்கன்னா இன்னும் நம்ம காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு,
ம். அதாவது பொது சொத்துக்கள் இன்னும் நிறைய மீட்கப்படுறதுக்கு வாய்ப்பு.
நிறைய இருக்கு. கொஞ்சம் நெஞ்சம்லாம் கிடையாது.
ம் ம்
அதாவது தனி மனுஷங்களுடைய சொத்துக்களும் இருக்கு, நம்மளுடைய இந்த மாதிரி ஒவ்வொருடைய அசோசியேஷன் சொத்துக்கள் இருக்கு, கோவில் சொத்துக்கள் இருக்கு.
ம்.
அதே மாதிரி இப்ப காசு தேர்தல் வருது, இதுலயும் வந்து இந்த காரியக்காரர்கள் நல்ல பொதுக்குழு ஒழுங்கான முறையில யாரு விரும்புறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து தான் உங்க ஊருக்கு நல்லது. ஏன்னா இப்ப இந்த கல்வி உதவித்தொகையோ இல்லை வந்து முதியோர் இதுவோ, இப்ப இந்த 3 வருஷத்துல யாருமே யாருக்கும் சிபாரிசு கூட போடல, யாரும் போய் மீட்டிங் கூட அட்டன் பண்ணல, அதே மாதிரி யாரும் கேட்கவும் இல்லை. சரி கொரோனா பீரியட், சரி கொரோனா நிவாரணமா கிடைச்சிருக்கும்ல, அதுவும் கிடைக்கல. ஸோ ஏதாவது உங்க ஊருக்கு இவங்களால நல்லது நடக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப இந்த பொதுக்குழு உறுப்பினர் தேர்தலை சரியான முறை 10 நாளைக்கு முந்தையே நீங்க சொல்லுங்க, இதுக்கு ஒரு பைலா போடுங்க, போட்டு கரெக்டா அந்த இதுல வந்து செலக்ட் பண்ணி கொடுங்க. அன்னைக்கு அந்த கடைசி நேரத்துல அந்த 1/2 மணி நேரத்துக்கு சண்டை அடிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் வம்பு வளர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் காரியக்காரங்களும் அங்க இருக்கவங்களும் முறைச்சிக்கிட்டு, அந்த மாதிரி இல்லாமல் சுமூகமா உங்க ஊருக்கு தேவையானது இதுல இருந்து கேட்டு போயிருங்க. ஏன்னா காசு சங்கங்கிறது இப்போ இருக்க தலைவர் சொன்ன மாதிரி ஒரு சொல்ல முடியாத மதிப்புள்ள சொத்துக்களை கொண்டது. அந்த சொத்துக்களை கொண்டது வந்து 76 ஊர்களுக்கும் 76 ஊருக்கு நகரத்தாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கணும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஓகே.